ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் எழுபது. ஸ்ரீ வாமன் புவா படோத்கர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட் வந்தடைந்து மூன்று வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீ வாமன் புவா பிரம்மச்சாரி படோத்கர் ஸ்ரீ சுவாமிகளின் தரிசனத்திற்காக வந்தார். அவர் தன் சிறு வயதிலிருந்தே ஸ்ரீ தத்தாத்ரேயரின் பக்தராக இருந்தார். அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்த பின்னர் அங்கு வருடத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் துறவிகள், யோகிகள், பிரம்மச்சாரிகள் மற்றும் பல புண்ணிய ஆத்மாக்களை சந்தித்து வேதாந்தத்தை பற்றி பலமுறை விவாதங்கள் செய்திருந்த போதும் அவருக்கு எவரிடமும் திருப்தி ஏற்படவில்லை. ஒருமுறை பூனேயில் உள்ள நானா நாட்வின் வீட்டில் அவர் கோபால்ராவ் தாதா நாட்டு, வெங்கடேஷ் தெலங் மற்றும் ஒரு புராணிக்குடன் துறவிகளின் கதைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். அப்போது ஒளி பொருந்திய பிராமணர் ஒருவர் அங்கு வந்து, ஒரு சத்குருவின் ஆசீர்வாதம் இல்லை என்றால் அனைத்துமே வீண்தான் என்று கூறினார். உடனே வாமன் புவா, எவர் ஒருவர் என்னுடைய மனதை ஸ்திரப்படுத்துகிறாரோ அவரை நான் சத்குரு தத்தாத்ரேயராக ஏற்றுக்கொள்ள தயார். அப்படி ஒருவரை இன்று வரை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறினார். அதற்கு அந்த பிராமணர், அக்கல்கோட் செல், ஸ்ரீ சமர்த்தர் உனக்கு சத்குருவின் தரிசனத்தை அளிப்பார். கண்டிப்பாக உனக்கு திருப்திகரமாக இருக்கும். உடனே கிளம்பு என்று கூறிவிட்டு அவர் மறைந்துவிட்டார். அவரை எங்கு தேடியும் கிடைக்கவே இல்லை. அனைவருக்கும் அவர் சொன்னது உண்மையா என்று சென்று பார்த்துவிடலாம் என்றவாறு அக்கல்கோட் நோக்கி புறப்பட்டனர். அவர்கள் மார்கழி மாதம் பிரதமை தன்று கிளம்பி சோலாப்பூரில் மோகனி புவாவை தரிசனம் செய்துவிட்டு அக்கல்கோட் நோக்கி சென்றனர். அக்கல்கோட் சென்றடைந்தவுடன் ஸ்ரீ சுவாமிகள் அங்கு இல்லை. அவர் எப்பொழுதும் அலைந்து கொண்டே இருக்கும் பழக்கம் உடையவர் என்பதால் அவர் அன்று வேறொரு கிராமத்திற்கு சென்றிருந்தார். அவர் இன்னும் இரண்டு கிராமங்களுக்கு சென்றுவிட்டு அவர்களுக்கு பயோ நதிக்கு அருகில் தரிசனம் அளித்தார். அவர் அவர்களிடம், என்ன அந்த பிராமணனை கிண்டல் செய்கிறீர்கள் என்று கேட்டவுடன் வாமன் புவாவுக்கு ஸ்ரீ சுவாமிகள் தான் சத்குரு என்பதை இந்த குறிப்பால் உணர்த்துகிறார் என்பதை புரிந்து கொண்டார். அவர் நதியில் குளித்துவிட்டு ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு, சுவாமி என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டவுடன் ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம் அவதூத கீதையை தூக்கி எறிந்தார்.
எங்களுக்கு சேவை செய், பிரம்மத்தின் மீது நம்பிக்கை ஏற்படும். உன்னுடைய மூட்டைகள் அனைத்தையும் என்னிடம் கொடுத்துவிடு என்று கூறினார். அவர் தன் கோவணத்தை மட்டும் அணிந்து கொண்டு மற்ற அனைத்து பொருட்களையும் ஸ்ரீ சுவாமிகளுக்கு முன் சமர்ப்பணம் செய்துவிட்டார். பிறகு ஸ்ரீ சுவாமிகள் அனைத்தையும் அவரிடமே அளித்துவிட்டார். பின்னர் வாமன் புவா கானகாப்பூர் சென்று ஸ்ரீ குருச்சரித்திர பாராயணம் செய்தார். ஒரு நாள் இரவில் அவருடைய கனவில் ஸ்ரீ தத்தாத்ரேயர் தோன்றி ஒரு புத்தகத்தை அளித்துவிட்டு, அக்கல்கோட்டில் இருப்பது நான் தான். இனி உன் நேரத்தை இங்கு வீணடிக்காதே. பிராமணரை பற்றியும் நல்ல நேரத்தை பற்றியும் சிந்தனை செய் என்று கூறினார். அவர் சமாராதனை செய்துவிட்டு அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமிகளை சந்தித்து அவர்களிடம், பிராமணர் யார், நல்ல நேரம் என்ன என்று கேட்டார். கருணையுள்ளம் கொண்ட ஸ்ரீ சுவாமிகள், பக்தி புருஷா, பசுவுக்கு சேவை செய் என்று பதிலளித்தார். அவர் புனேவில் உள்ள தன் தாய்க்கு சேவைகள் செய்து கொண்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை வழிபட்டு வந்தார். அவர் வேதாந்த கிரந்தங்களை படித்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தார். வாமன் புவாவின் நோயை குணப்படுத்துதல். வாமன் புவா சில நோய்களினால் பாதிக்கப்பட்டிருந்தார். சக வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் அவருடைய நோய் கடுமையானது. அவர் இருமல், வயிற்றுப்போக்கு, கீழ்வாதம், உடல் முழுவதும் சூட்டினால் உண்டாகும் எரிச்சல், கண் எரிச்சல், மூலம் போன்ற பல்வேறு நோய்களின் தொந்தரவினால் துன்பங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் பரோடாவில் சூர்சாகர் நதிக்கரையில் வசித்து வந்தார். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அவர் படும் துன்பங்களை பார்த்து உணவு கூட உட்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். அனைத்து வைத்தியர்களும் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் அளிக்கவில்லை. ஆனாலும் அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் மீது கொண்டிருந்த பக்தியையும் நம்பிக்கையையும் இழக்கவில்லை. இவருடைய நிலைமையை அக்கல்கோட்டில் தெரிவித்த போது எல்லாம் சரியாகிவிடும் என்ற பதில் பிரசாதமாக கிடைத்தது. எந்த மருந்தை கொண்டு சோதனை செய்தாலும் நோயின் தாக்கம் அதிகரித்ததே ஒழிய குறைந்த பாடில்லை. வாமன் புவா மிகவும் சமநிலையாக சிந்திக்கக்கூடியவர் என்பதால் இப்படிப்பட்ட மோசமான நிலைமையில் கூட தன் நம்பிக்கையை துளிக்கூட இழக்காமல் இது போன்றவைகளை எதிர்கொண்டால் மட்டுமே நம்முடைய கர்மங்களை குறைக்க முடியும் என்று நம்பினார். நோயின் தாக்கம் உடலளவில் இருந்தாலும் அவருடைய மனம் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமலேயே இருந்தது. இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் உயிர் வாழ்வதை விட தன் உயிரை மாய்த்து கொள்வதே மேல் என்று எண்ணியவாறு சூர்சாகர் நதிக்குள் இறங்கி பிராணாயாமம் செய்யலாம் என்ற முடிவுடன் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது நதிக்கரைக்கு சென்றார். அப்போது கருணையின் மறு வடிவமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அங்கு தோன்றி அவரை பின்னோக்கி இழுத்துவிட்டு அவரை இருமுறை கன்னத்தில் அறைந்தார்.
அவர் மிகுந்த அன்பும் அக்கறையும் நிறைந்த தோணியுடன், ஏ புத்திசாலி முட்டாளே, உனக்கு வாழ்க்கை இன்னும் இருக்கும்போது எப்படி அதை முடித்து கொள்ளும் எண்ணம் ஏற்பட்டது? இயற்கையான மரணத்தை வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டு ஜலசமாதியை ஏன் தேர்ந்தெடுத்தாய் என்று கூறிவிட்டு ஸ்ரீ சுவாமி மகாராஜே அவருடைய வீட்டுக்கு அழைத்து வந்தார். வாமன் புவாவின் மார்பை தன் திருக்கரங்களால் தடவி கொடுத்து கொண்டே, பொறுமையோடு இரு, நீ குணமடைவாய். இது போன்ற செயல்களை இனி செய்யாதே. அப்படி செய்தால் என்னுடைய பாதுகையில் கிடைக்கும் அடி உதையை நீ தாங்கிக் கொள்ள நேரிடும் என்று கூறிவிட்டு கருணை கடலான ராஜாதிராஜனான பக்தர்களின் கற்பக விருட்சமான யோகீஸ்வரரான மூ உலகங்களிலும் நிகழும் சந்தோஷமான பரபிரம்ம சொரூபமான ஸ்ரீ சத்குருவான அனைத்தையும் அறிந்த ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் அந்த இடத்தை விட்டு மறைந்து போனார். வாமன் புவாவின் அன்னையும் சகோதரரும் பூர்வ ஜென்ம புண்ணியங்களினால் இந்த அற்புதமான காட்சியை தொலைவிலிருந்து காணும் பாக்கியத்தை பெற்றனர். அச்சமயத்தில் புவா அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. பக்தனின் நலனுக்காக ஸ்ரீ சுவாமிகள் எது வேண்டுமானாலும் செய்வார் என்பதற்கு இதைவிட வேறு ஏதாவது எடுத்துக்காட்டு வேண்டுமா என்ன? ஒரு மாதத்திற்கும் மேல் தூக்கமில்லாமல் தவித்து கொண்டிருந்தவர் அன்றுதான் நிம்மதியாக உறங்கினார். அடுத்த நாள் காலையில் விழித்தெழுந்த போது அவருடைய அநேக நோய்கள் குணமாயிருந்தன. பத்து மணியளவில் அக்கல்கோட்டிலிருந்து பிரசாதம் வந்து சேர்ந்தது. சொர்ண புதையல் கிடைத்தால் அடையும் சந்தோஷத்தை காட்டிலும் அதிக சந்தோஷத்தை ஸ்ரீ சுவாமியின் பிரசாதம் அவருக்கு அளித்தது. அனைத்து நோய்களும் சீராகி இருந்த போதிலும் கீழ்வாதம் இன்னும் குணமடையவில்லை. ஸ்ரீ சுவாமிகளின் வார்த்தைகளான குருச்சேத்திரத்திற்கு வந்த பிறகு அனைத்தும் சரியாகிவிடும் என்று கூறியதை நிறைவேற்றுவதற்காக ரயில் மூலம் அக்கல்கோட் வந்தடைந்தார். ஸ்ரீ சுவாமிகள் அப்போது அங்கு இல்லை. உடல்நிலையின் காரணத்தினால் ஸ்ரீ சுவாமிகள் இருக்கும் இடத்திற்கு செல்ல புவாவுக்கு சக்தி இல்லை. அப்போது அந்த இடத்திலெல்லாம் வறட்சி தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. இருப்பினும் ஸ்ரீ சுவாமிகளின் கருணையினால் சுவாமி சமர்த்த சமாராதனை நடந்து கொண்டிருந்தது. தத்த ஜெயந்தியன்று மதியம் மூன்று மணியளவில் ஸ்ரீ சுவாமிகள் அக்கல்கோட் வந்தடைந்தார். அவர் மடத்தில் இருந்த ஒரு கட்டிலின் மீது அமர்ந்து கொண்டார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அவரை சூழ்ந்திருந்த போதிலும் ஒரு சிப்பந்தியின் உதவியுடன் ஸ்ரீ சுவாமிகளுக்கு அருகில் சென்று புவா தன் கைகளை கூப்பியவாறு நின்று கொண்டிருந்தார். மகராஜ் அவரிடம், ஒருவன் குட்டையில் விழுந்து உயிரை விட எண்ணினானே, அது நீதானா? உன்னுடைய சூர்சாகர் இப்போது வறண்டு விட்டதா என்று கூறிக்கொண்டே வயிறு குலுங்க சிரித்தார். இப்படிப்பட்ட கருணை நிறைந்த வார்த்தைகளை கேட்டால் யாருக்குத்தான் ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தை பற்றி கொண்டு கதறி அழ வேண்டும் என்று தோன்றாது?
அப்போது அக்கல்கோட்டில் பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. இருப்பினும் பக்தர்கள் கூட்டத்திற்கு குறைவே இல்லை. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் கஜானாவில் பண இருப்பு குறைவாக இருந்ததால் தத்த ஜெயந்தியன்று தயாரிக்கப்படும் உணவு மிகவும் எளிமையாக இருக்கட்டும் என்று ஊர் மக்கள் முடிவு செய்தனர். அப்போது அங்கு வந்த மகாராஜ், உங்கள் தந்தைக்கு எளிமையான உணவுகளை செய்தால் போதுமானது. ஆனால் நெய் மற்றும் வெல்லம் உணவில் அதிக அளவில் இருக்கட்டும் என்று கூறியதை கேட்டு அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். இதுபோன்று தான் அனைத்தையும் அறிந்தவர் என்பதை ஸ்ரீ சுவாமிகள் பலமுறை உணர்த்தியிருந்தாலும் அவ்வாறு ஒவ்வொரு முறை நிகழும் போதும் பக்தர்களின் ஆச்சரியம் குறையவே இல்லை. இதுவும் கூட அற்புதம் அல்லவா? அடுத்த நாள் காலையில் வட்டிக்காரர் ஒருவர் வந்து, உங்களுக்கு வேண்டும் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பூரன் போலியை அளித்தார். பஞ்சத்தின் காரணத்தால் பலர் வந்து திருப்திகரமாக போலியை எடுத்துக்கொண்டனர். அடித்தட்டு மனிதனுக்கு கூட திருப்திகரமாக உணவு கிடைத்தது. வாமன் புவாவின் கீழ்வாதமும் எட்டு நாட்களில் குணமடைந்தது. அவர் தன் சொந்த ஊருக்கு திரும்பினார். வாமன் புவாவின் யோகக்கலை. வாமன் புவா பிராணாயாமத்தை தினசரி பயிற்சியாக செய்து கொண்டிருந்தார். ஒருமுறை அக்கல்கோட் செல்வதற்காக கடாப்காவ் ரயில் நிலையத்தில் வந்திறங்கிய போது அவருடைய மூச்சுக்காற்றை கவனித்தார். அது சூரிய நாடியில் இருந்ததால் பூமியின் தன்மையை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. ஒரு சத்குருவை தரிசனம் செய்யும் போது மூச்சுக்காற்று சந்திர நாடியில் நீரின் தன்மையுடன் இருக்க வேண்டும் என்பது அவருடைய நம்பிக்கை. அவர் மூச்சுக்காற்றை அவ்வாறு மாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தும் அப்படி மாறவில்லை. இது ஏன் இப்படி நடக்கிறது என்கின்ற குழப்பத்துடன் ஒரு குதிரை வண்டியில் ஏறி அக்கல்கோட் சென்றடைந்து அங்குள்ள ராமச்சந்திரர் கோவிலுக்கு சென்று மீண்டும் தன் மூச்சுக்காற்றை ஆராய்ந்தார். அதில் எந்தவித மாற்றமும் இல்லாததை அறிந்து கொண்டு எவருக்கும் தெரியாமல் தமது வலது நாசியில் சிறிய பஞ்சை சுருட்டி அடைத்து கொண்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக வந்தார். அப்போது அவரை சுற்றிலும் பலர் இருந்தனர். புவா தன் கைகளை கூப்பிக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் வலது நாசியை அழுத்திக் கொண்டு, என்ன செய்வது? சத்குருவை தரிசனம் செய்யும் போது சந்திர நாடி இருக்க வேண்டாமோ? முதலில் உன் நாசியிலிருந்து பஞ்சை வெளியே எடு. வாயுவை தடுத்தால் என்னவாகும்? மூக்கு வழியாக அது வெளியேற முடியவில்லை என்றால் அது வேறு ஏதாவது வழியில் வாய் மூலமாகவோ ஆசனவாய் மூலமாகவோ வெளியேறப் போகிறது. தவறான வழிகளை பின்பற்றாதே, சௌகரியம் போல இரு, அதுதான் சந்தோஷம் என்றார். ஸ்ரீ சுவாமிகளின் அருளுரை கேட்டவுடன் புவா தனது நாசியிலிருந்து பஞ்சை எடுத்து எறிந்துவிட்டு, என்னால் சத்குரு உடைய அனுபவங்களை பெற இயலாதோ என்கின்ற சந்தேகத்தில் இவ்வாறு பஞ்சை நாசியினுள் சுருட்டி வைத்து கொண்டேன். சத்குருவின் அருள் அதை வெளியே எடுக்கும்படி எரியும்படியும் உணர்த்திவிட்டது. இப்போது என்னுடைய சந்தேகங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டன என்றார். அதற்கு ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம், ஏய், ஆத்மாவில் சூரியனோ சந்திரனோ இல்லை, உதிப்பது மறைவது போன்றவை கிடையாது என்றார். ஆன்மீகம் என்பது நாம் வாழும் வாழ்க்கையை அந்த நொடியில் முழுமையாக தங்களுடைய தோளில் சுமந்து கொள்ள வேண்டும் என்பதே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் ஆணை. ஒரு பக்தன் தான் மேற்கொள்ளும் ஆன்மீக பாதையில் தன்னை முழுமையாக தாழ்த்தி கொண்டு அகங்காரம் இல்லாமல் சரியான பாதையில் பயணிக்கும் போது அவனுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும் என்பதே இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஸ்ரீ சுவாமிகள் நமக்கு உணர்த்துகிறார். யோக சாஸ்திரத்தில் சந்தேகங்களை தீர்த்து வைத்தல். ஒரு நாள் சக வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு வாமன் புவா அக்கல்கோட் சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்தார். புவா நமஸ்கரித்துவிட்டு தன் கைகளை கூப்பிக்கொண்டு ஸ்ரீ சுவாமியின் முன் நின்று கொண்டிருந்தார். திடீரென மகராஜ் கடுமையான தோணியில், வலுவிழந்த மண்பானை ஒன்று இன்றைக்கு வலுப்பெறப் போகிறது. ஏ மாதர் சோத், இவ்வளவு நாளாக ஏன் வரவில்லை? முதலில் இங்கிருந்து கிளம்பு என்று உரக்கமாக கூறினார். நரசிம்மரின் உக்கரத்தோடு அவ்வாறு கூறியவுடன் வாமன் புவா பயத்தில் நடுங்கிக் கொண்டு, நான் அறுநூறு மைல்கள் கடந்து உங்களை தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளேன். நான் தண்ணீர் அருந்துவதற்கு கூட ஒரு நொடி ஓய்வெடுக்கவில்லை. எனக்கு தரிசனம் பெறும் பாக்கியம் இல்லையா? நான் அப்படி என்ன தவறு செய்துவிட்டேன்? என்னை மகாராஜ் திருப்பி அனுப்பிவிட்டாரே என்று மனதில் எண்ணியவாறு குருவின் வாக்கை மீறக்கூடாது என்பதால் அழுது கொண்டே சென்றார். எங்கு செல்வது என்பது தெரியாமல் கால் போன போக்கில் சென்று கொண்டிருந்தார். சத்குரு கருணை கடலாயிற்றே. வாமன் புவாவின் மீது இரக்கம் கொண்டு மாதர்தாண்டவனை இன்னொருவரையும் அனுப்பி உடனடியாக வாமன் புவாவை அழைத்து வா என்று கூறி அனுப்பினார். இருவரும் உரத்த குரலில் அழைத்தவாறு ஓடோடி வந்து, ஏ புவா, சுவாமி உன்னை மீண்டும் வருமாறு அழைக்கிறார், சீக்கிரம் வாரும் என்று கூறியவுடன் புவாவின் மனது நிம்மதி அடைந்தது. புவா மீண்டும் சுவாமியின் முன்னால் பவ்யமாக கைகளை கூப்பிக்கொண்டு நின்றிருந்தார். நான் உன் மனதை சோதனை செய்தேன். நீ இப்போது உறுதியானவனாகிவிட்டாய். இந்த முறை யோக வித்யாவை பற்றி சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்றுதானே வந்தாய். ஆனால் கேட்காமலேயே செல்கிறாயே என்று ஸ்ரீ சுவாமிகள் வினவினார். இதை கேட்டவுடன் புவா அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை.
உடனே மகராஜ் சோலப்பாவை பார்த்து, என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? என்னுடைய உணவு தட்டை அவனிடம் கொடு என்றார். புவா சந்தோஷமாக உணவை உண்டார். அடுத்த நாள் காலையில் ஸ்ரீ சுவாமிகள் யோகத்தை பற்றிய கேள்விகளுக்கு விரிவான பதில்களை அளித்தார். ஒருவர் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் செய்திருந்தால் மட்டுமே ஸ்ரீ சுவாமிகளைப் போன்று ஒரு சத்குரு கிடைக்கப்பெற்று எடுத்துக்காட்டுடன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள முடியும். சில சமயம் மகராஜ் பின்வருமாறு கூறுவார். கடல் நிறைந்திருக்கிறது, எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொள், விவசாய நிலத்தை உழுத பின் சாப்பிடு என்றார். இதன் பொருள் என்னவென்றால், உடல் என்னும் விவசாய நிலத்தை உழுத பின்னர்தான் விதை விதைக்க வேண்டும், அப்போதான் அந்த அளவிற்கு பயனளிக்கும் என்பதாகும். வாமன் புவா என்னும் பரம பக்தருக்கு அருள் புரிந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் விரிவாக நாம் அறிந்து கொண்டோம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஒவ்வொருவருடைய தேவைகளுக்கு ஏற்ப அவர் தன் தன்மைகளை மாற்றிக்கொண்டு அருள் புரிவதை அறிந்து கொள்ளும் போது நம் மனதில் அவர் மீது ஏற்படும் பக்தி அதிகரிக்கத்தான் செய்கிறது. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.